நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெல்லியை ஆண்ட அடிமைகள் வம்சத்தின் அரசர் ஜலாலுதீன் பாதுஷாவை கொடூரமாக கொலை செய்துவிட்டு அவருடைய வளர்ப்பு மகன் அலாவுதீன் கில்ஜி டெல்லியை நோக்கி படை பரிவாரங்களுடன் வேகமாக வந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை கேள்விப்பட்ட ஜலாலுதீன் பாதுஷாவுடைய மனைவி முல்லிக் ஜஹான் 10 வயதே நிரம்பிய அவருடைய மகன் இப்ராஹிமை பட்டத்து மன்னராக சிம்மாசனத்தில் அவசர அவசரமாக அமர வைத்தார். அந்த நேரத்திலும் அவர் ஒரு மிகப்பெரிய தவறை செய்தார். ஏற்கனவே வேறு மாநிலங்களை ஆண்டு கொண்டிருந்த ஆளுநர் ஜலாலுதீன் பாதுஷாவின் மூத்த மகன் ஆர்காலிகான் என்பவரை கொண்டு வந்து மன்னராக்கி இருந்தால் கூட ஒரு அளவிற்கு அலாவுதீன் கில்ஜியின் பெரும் படையை சமாளித்திருக்க முடியும். ஆனால் இப்ராஹிமை அவசர அவசரமாக பட்டத்திலே அமர வைத்து முல்லிக் ஜகான் ஒரு மிகப்பெரிய தவறை செய்தார். பெரும் ஆரவாரத்துடன் டெல்லிக்குள் நுழைய வந்த அலாவுதீன் கில்ஜியின் படை சற்றே அமைதியானது. அவருடைய தளபதிகள் சொன்னார்கள், வேகமாக நாம் எதிரே நிற்கின்ற படையை முற்றுகையிட்டு அந்த படையை அழித்துவிட்டு டெல்லியை கைப்பற்றி அரியணையில் அமரலாம் என்று ஆலோசனை சொன்னார்கள். ஆனால் அலாவுதீன் கில்ஜி அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாமல் டெல்லிக்கு வெளியே கூடாரம் அமைத்து தங்கினார். கூடாரம் அமைத்து தங்கிய அலாவுதீன் கில்ஜி ஒரு புதிய ஏற்பாட்டை செய்தார். ஏற்கனவே அவர் மால்வா நாட்டிலிருந்து பொன்னையும் வைரங்களையும் பெருமளவு கொள்ளையடித்து வந்திருந்ததால் அதில் பல மூட்டை தங்க குண்டுகள் நிரம்பிய ஒரு மூட்டையை எடுத்து வர சொல்லி இன்னொரு சுண்டு வில்லை எடுத்து வர சொன்னான் அலாவுதீன் கில்ஜி. அடுத்த நிமிடம் அந்த சுண்டு வில்லில் தங்க குண்டுகளை பொருத்தி கோட்டையை நோக்கி விசிறி அடித்தான். கோட்டையில் கூடியிருந்த படை வீரர்களும் பொதுமக்களும் அந்த தங்க குண்டுகளை பொறுக்குவதற்கு கீழே தேடிக்கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து அலாவுதீன் கில்ஜி ஆனந்தமடைந்தான். அந்த குண்டுகள் பறந்து வந்து நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் விழுந்ததால் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், நம்மை நோக்கி வருபவன் படையெடுத்து வரவில்லை, நம்மை கொல்வதற்கு வரவில்லை, வருபவன் ஒரு வள்ளல் என்று நினைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த படையும் அலாவுதீன் கில்ஜியோடு இணைந்தது. அந்த படைகளையும் அழைத்துக் கொண்டு டெல்லிக்குள் ஆரவாரமாக அலாவுதீன் கில்ஜி நுழைந்தார். அலாவுதீன் கில்ஜி டெல்லிக்குள் ஆரவாரமாக நுழைவதை பார்த்துவிட்டு அவரோடு சண்டையிட முடியாமல் முல்லிக் ஜஹான் என்கின்ற பட்டத்து அரசியும் இப்ராஹிம் என்று அவசர அவசரமாக பட்டத்திலே அமர வைக்கப்பட்ட அந்த 10 வயது சிறுவனும் சேர்ந்து அவருடைய மூத்த மகன் ஆர்லி கான் இருக்கின்ற பகுதியை நோக்கி ஓட்டம் பிடித்தார்கள்.
அதற்கு பிறகு அரியணையில் ஆடம்பரமாக அமர்ந்த அலாவுதீன் கில்ஜி அடுத்து ஒரு வேலை செய்தார். அவருக்கு விசுவாசமான படை வீரர்களையும் தளபதிகளையும் அழைத்து வந்து இந்த தங்க குண்டுகளை பொறுக்குவதற்காக நம்மோடு இணைந்த இராணுவ வீரர்களையும் அந்த தளபதிகளையும் ஒரே நேரத்தில் தலையை வெட்டி சாய்க்குமாறு உத்தரவிட்டான் அலாவுதீன் கில்ஜி. இதற்காகவே காத்திருந்ததை போல அலாவுதீன் கில்ஜியின் நெருங்கிய படை, அலாவுதீன் கில்ஜிக்கு விசுவாசமான படை வீரர்கள் ஜலாலுதீன் பாதுஷாவுடைய படை வீரர்களை வரிசையாக வெட்டி சாய்த்தார்கள். ஒரு விஷயத்தில் அலாவுதீன் கில்ஜி தெளிவாக இருந்தார். என்னவென்று கேட்டால், நேற்று தங்க குண்டுக்காக அவருடைய மன்னனை விட்டுவிட்டு நம்மோடு இணைந்தவர்கள் நாளை வேறு ஏதாவது கிடைத்தால் இவர்கள் நமக்கு துரோகம் செய்ய மாட்டார்களா? எதிரிகளையும் துரோகிகளையும் விட்டு வைக்க கூடாது, அவர்களை அந்த இடத்திலேயே தலைவேறு முண்டம் வேறாக கீழே சாய்த்து விட வேண்டும் என்ற கோட்பாட்டை கொண்டவன் தான் அலாவுதீன் கில்ஜி. அப்படித்தான் அவனுடைய ஆட்சி காலம் வரை தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தான். ஆனாலும் கூட அவனிடம் சில இரக்க குணம் இருந்தது, சிலரை மன்னித்தும் விட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அலாவுதீன் கில்ஜியுடைய அரசுக்கு மங்கோலியர்களால் அவ்வப்பொழுது ஆபத்து வந்து கொண்டே இருந்தது. மங்கோலியர்கள் பெரும் படையுடன் 2 முறை வந்து தோற்று ஓடினாலும் கூட மூன்றாம் முறையும் மங்கோலியர்கள் டெல்லியை நோக்கி படையெடுத்து வந்து டெல்லியை முற்றுகையிட்டார்கள். இந்த முறை மங்கோலியர்களின் படைக்கு தலைமை தாங்கியவன் குத்லு கான் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வீரமிக்க ராஜ தந்திரமிக்க தளபதி. அவனை எதிர்கொண்டவன் மங்கோலிய தளபதி குத்லு கானின் படையை எதிர்கொண்ட அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதியின் பெயர் பைராம் கான். ஏற்கனவே 2 போர்க்களங்களில் மங்கோலியர்களை விரட்டி அடித்த பெரும் வீரத்திற்கு சொந்தக்காரன், போர்க்கலையில் கைதேர்ந்தவன், போர் வியூகங்களை அமைப்பதில் கைதேர்ந்தவன், தனி மனிதனாக நின்று ஒரு பெரும் சைனியத்தை போர்க்களத்திலே எதிர்க்கும் ஆற்றல் கொண்டவன். அந்த மங்கோலியர்களுக்கு எதிரில் நிற்கின்ற ஜாபர் கானை பார்த்தவுடன் மங்கோலியர்களுக்கு திக்பிரமை பிடித்து விட்டது. மீண்டும் இந்த தளபதியா எதிர்க்கப் போகிறோம் என்று சற்று அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இருந்தாலும் கூட குத்லு கான் படையை சார்ந்த மங்கோலியர்கள் வீராவேசமாக போரிட்டார்கள். ஆனால் ஜாபர்கான் அந்த போர்க்களத்திலே அனாவசியமாக போரிட்டான். ஜாபர்கான் அவனை சுற்றி நூற்றுக்கணக்கான மங்கோலிய வீரர்கள் நின்று கொண்டு ஜாபர்கான் ஒருவன் மீது மட்டும் தாக்குதல் நடத்தினார்கள். அதற்கெல்லாம் கலங்காமல் ஜாபர்கான் ஒருவர் மட்டுமே நடுநாயகமாக நின்று கொண்டு வேகமாக அவனுடைய வாளை சுழற்றினான், வாள் எடுத்து போரிட்டான். இருந்தாலும் கூட மங்கோலிய படை வீரர்கள் குத்லு கான் தலைமையில் ஜாபர்கானுக்கு எதிராக ஆவேசமாக போரிட்டார்கள். அப்பொழுதும் ஜாபர்கானை வீழ்த்த முடியாமல் மங்கோலியர்கள் தடுமாறினார்கள். இறுதியில் குத்லு கான் ஆணையிட்டான், முதலில் ஜாபர்கான் அமர்ந்திருக்கின்ற குதிரையை வெட்டி கீழே தள்ளுங்கள் என்று சொன்ன சிறிது நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஈட்டிகள் குதிரையின் மீது பாய்ந்தன. குதிரை அந்த இடத்திலேயே மரணமடைந்தது. விசுவாசமிக்க அந்த குதிரை கீழே வீழ்ந்து மரணத்தை சந்தித்தவுடன் அப்பொழுதும் ஜாபர்கான் கவலைப்படவில்லை. ஜாபர்கான் உடனடியாக எழுந்து அவனுடைய வில்லிலே அம்பை பூட்டி வில்லில் அம்புகளை வரிசையாக வெளியே அனுப்பினான். அதிலும் மங்கோலியர்களின் பல படை வீரர்கள் மடிந்தார்கள். அப்படியும் மங்கோலியர்கள் விடாமல் இறுதியாக ஜாபர்கானை வெட்டி வீழ்த்த வந்த பொழுது குத்லு கான் ஜாபர்கானை பார்த்து சொன்னான், ஜாபர்கான், உன்னுடைய வீரத்தை மெச்சுகிறேன், உன்னை தனிப்பட்ட முறையில் என்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆகவே உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன், நீ எங்களோடு சரணடைந்து விடு என்று கேட்ட பொழுது ஜாபர்கான் சொன்னான், ஒன்று இந்த போர்க்களத்திலே வெற்றி, இல்லையேல் என்னுடைய தேசத்தையும் எங்களுடைய அலாவுதீன் கில்ஜி பாதுஷாவையும் காப்பாற்றுவதற்காக நடந்த யுத்தத்திலே வீர மரணம் அடைந்தால் அதை பெரும் கௌரவமாக வெகுமதியாக எடுத்துக்கொள்வேன், சரணடைய மாட்டேன் என்று சொன்னான். அடுத்த நிமிடம் நூற்றுக்கணக்கான வீரர்கள் ஜாபர்கானை வெட்டி சாய்த்தார்கள். அதற்கு பிறகு என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, மங்கோலிய படை உடனடியாக பின்வாங்கி திரும்பி அவர்களுடைய தாய்நாட்டுக்கே சென்றார்கள். அதற்கு பிறகும் கூட பல ஆண்டுகள் மங்கோலியருடைய படையினுடைய குதிரைகள் நடுங்கினால் எதிரே ஒருவேளை ஜாபர்கானுடைய படை வந்திருக்குமோ அல்லது ஜாபர்கான் ஆவி வந்திருக்குமோ, ஆனால் தான் குதிரைகள் தடுமாறுகிறதோ என்று மங்கோலிய படை வீரர்கள் மலைத்து நின்றார்கள் என்று ஒரு வரலாற்று ஆசிரியர் குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார். அந்த அளவிற்கு ஆவேசமான படைகளை வைத்துக் கொண்டிருந்த அலாவுதீன் கில்ஜி இப்படி ஒவ்வொரு நாட்டு படையிலும் இறந்தவர்களுடைய பெண்களை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புறத்தில் சேர்க்க ஆரம்பித்தான். இறந்தவர்களுடைய மனைவிகளை, அவர்கள் குடும்பத்தில் இருந்த இளம் பெண்களை அந்த புறத்தில் சேர்த்து கொண்டே இருந்தான். அந்த புறத்தில் காம களியாட்டத்தை நடத்தினான் அலாவுதீன் கில்ஜி. டெல்லிக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு 30,000 பேர் மங்கோலிய வம்சத்தை சார்ந்தவர்கள், முஸ்லீமாக மதம் மாறியவர்கள் தங்கியிருந்தார்கள். அவர்களால் அலாவுதீன் கில்ஜி உயிருக்கு ஆபத்து வரும் என்று ஒரு செய்தி வந்த அடுத்த நிமிடம் அலாவுதீன் கில்ஜி படை வீரர்களை அனுப்பி அந்த 30,000 பேரை ஒரே நேரத்தில் வெட்டி கொன்று சாய்த்து கொலை வெறி கோர தாண்டவம் ஆடினான் அலாவுதீன் கில்ஜியும் அவனுடைய படையும். அதிலிருந்தும் பெண்களை, குடும்ப பெண்களை, கணவனை இழந்த பெண்களை கொண்டு வந்து மீண்டும் அலாவுதீன் கில்ஜியின் அந்த புறத்திலே சேர்க்க ஆரம்பித்தார்கள். அலாவுதீன் கில்ஜி கிட்டத்தட்ட 70,000 பேரை அந்த புறத்தில் தன்னுடைய பாலியல் இச்சைகளுக்காக மட்டுமே வைத்திருந்தான். அலாவுதீன் கில்ஜி ஓரின சேர்க்கையாளராகவும் இருந்தான். அலிகளையும் அரவாணிகளையும் கூட அலாவுதீன் கில்ஜி விட்டு வைக்கவில்லை. 30,000 பெண்கள், அரவாணிகள், சில ஆண்கள் இவர்களை சேர்த்து மொத்தம் 70,000 பேரை அந்த புறத்தில் தன்னுடைய காம களியாட்டத்திற்காக வைத்திருந்தான் அலாவுதீன் கில்ஜி. போரில் எதிரிகளை நடுங்க வைத்த அலாவுதீன் கில்ஜி அந்த புறத்தில் கோலாகலமாக காம களியாட்டத்திலும் ஈடுபட தயங்கவில்லை. இப்படிப்பட்ட அலாவுதீன் கில்ஜி தான் சித்தூர் நாட்டின் மீது படையெடுத்து சென்ற பொழுது சித்தூர் நாட்டின் படையை நிர்மூலமாக்கிவிட்டு அந்த படைகளை ஒழித்து கட்டிவிட்டு அந்த சித்தூரின் ராணியை அபகரித்துக் கொண்டு வர நினைத்த பொழுது சித்தூர் ராணி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் அக்னி மூட்டி அக்னியிலே குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். அந்த நாட்டை அபகரித்த அலாவுதீன் கில்ஜி அந்த நாட்டில் அடிமையாக விற்கப்பட்ட மாலிக் கபூர் என்கின்ற அழகும் இளமையும் நிரம்பிய ஒருவரை விலைக்கு எடுத்து ஏலத்திலே எடுத்து நாட்டை நோக்கி அழைத்து வந்தான். இத்தனைக்கும் மாலிக் கபூர் ஒரு அரவாணி அலி. அந்த மாலிக் கபூர் மிகச் சிறந்த போர் தந்திரம் நிறைந்தவராக இருந்தார். போர்க்களத்திலே சிறப்பாக செயல்பட்டு பல போர்க்களங்களிலே அலாவுதீன் கில்ஜிக்கு வெற்றியை தேடி தந்தார். ஆகவே மாலிக் கபூர் அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதியாக உயர்த்தப்பட்டார். தலைமை தளபதியாக அலாவுதீன் கில்ஜி உயர்த்தப்பட்ட பிறகு எப்படி அலாவுதீன் கில்ஜி அவருடைய வளர்ப்பு தந்தை ஜலாலுதீன் பாதுஷாவை வஞ்சகமாக கொன்றானோ அதை போன்ற ஒரு நிலைமை மாலிக் கபூரால் அலாவுதீன் கில்ஜிக்கும் ஏற்பட்டது. அலாவுதீன் கில்ஜிக்கு என்ன நடந்தது, அதற்கு பிறகு மாலிக் கபூர் எப்படிப்பட்ட ஆட்டங்களை போட்டார், எப்படி மாலிக் கபூருக்கும் இறுதியில் அவலமான கோரமான முடிவு ஏற்பட்டது என்பதை பற்றி நம்முடைய அடுத்த பதிவில் காண்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.